Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, science வந்து எதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா science அப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே சிக்ஸ் டு tenth வரலும் இருக்கும். அப்புறம் லெவல்த்து டுவெல்த்துலேயும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்துக்கும் டென்த்துக்கும் மட்டும்தான். ஓகேங்களா? ஏன்னா ஜிஎஸ் ஜிஎஸ் உடைய லெசன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே நிறைய லெசன் இருக்கும். ஏன்னா ஜிஎஸ் அப்படின்னாலே கடல் மாதிரி இருக்குது. அவுட் சோர்சஸ் படிக்கணும், ஸ்கூல் புக் படிக்கணும், இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால science ஐ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேண்டாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. science மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜியாகிரஃபி இது எல்லாமே சேர்த்து படிக்கிற லெசனை விட அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஹண்ட்ரட் ப்ளஸ் லெசன் வரும் science மட்டும் பார்த்தீங்கன்னா. நம்ம வந்து அவ்வளோ லெசனையும் படிக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம எதுவுமே படிக்காமல் போகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நைன்த்து tenth அந்த ரெண்டு ஸ்டாண்டர்டையாவது நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டு போகிறது. ஒரு அஞ்சு கொஸ்டின் science இல் கேட்குறாங்க அப்படின்னா நம்மளால் மூணு டு நாலு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக போட முடியும். ஓகேங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா science படிக்கிறதுக்கு சிலபஸ் தாங்க எடுத்துக்கணும். science சிலபஸில் இருக்கிறது எல்லாமே நைன்த்துலேயும் டென்த்துலேயும் வந்து எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத நீங்கள் மார்க் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு மார்க் பண்ண தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் நிறைய வீடியோ போட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். போட்டு பார்த்தா தெரியும். science இல் tenth important lesson, நைன்த்தில் important lesson அப்படின்னு போடுங்க. யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே கிடச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சிலபஸை நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிட்டு, இதை பாருங்கள், நான் பக்கத்தில் எழுதியிருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். இதை பார்த்தீங்களா? science science புக்குலேயே நான் எழுதியிருப்பேன். நைன்த்து புக்கில் science சிலபஸை ஃபஸ்ட்டு எழுதிட்டு எந்தெந்த லெசன்லாம் கவர் ஆகுது, அந்த இப்போ வந்து த கனிம தனிமங்கள், சேர்மம், அப்படி இல்லைன்னா சுற்றுச்சூழல் மேலாண்மை, இல்லை சுற்றுச்சூழல் அறிவியல், இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து இந்த டாபிக்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் கண்டிப்பாக கவர் ஆகும். ஒரு ஒரு வேர்டாவது இருக்கும். அந்த ஒரு வார்த்தை இருந்ததுன்னா கூட அந்த லெசனை நீங்கள் படிக்கணும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் கிடச்சிரும். எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு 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 ஐடியா வந்து உங்களுக்கே கிடச்சிரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிலபஸை ஃபஸ்ட்டு எழுதிருங்க. Ninth science book, tenth science book எடுத்துக்கோங்க. டூ டேஸ் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லெசன் படிங்க. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நைன்த் லெசனில் ஒரு லெசன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து சுற்றுச்சூழல் அறிவியலை பற்றி நான் படிக்கிறேன். இப்போ அந்த டாபிக் நைன்த்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பதாவது பேஜில் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு அளவுக்கு ரீட் பண்ணிவிட்டு, இப்போ நீங்கள் நீர் சுழற்சி அந்த மாதிரி இருக்குன்னா அதை வந்து நீங்கள் மனப்பாடமே பண்ணக்கூடாது. ஆவியாதல்னா என்னது? கடலில் இருக்கிற தண்ணி மேலே வந்து சூடாகி போகிறது ஆவியாதல். பதங்கமாதல்னா என்னது? பனிமலையில இருந்து, அதாவது இந்த இமயமலை மாதிரி இருக்கிற அந்த பனிக்கட்டி ஆவியாதலை என்ன சொல்கிறாங்கன்னா பதங்கமாதல். நீராவி போக்குன்னா செடியில் இருக்கிற தண்ணி வந்து ஆவியாக மாறுறது வந்து நீராவி போக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படி படிக்கணும்னா இப்படி தான் படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் மனப்பாடம் பண்ணி படிச்சீங்கன்னா science வந்து உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, எதுவுமே படிக்காமல் போகிறதுக்கு பதிலாக நைன்த்து புக்கும் tenth புக்கும் மட்டும் science இல் ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டு போனாலே உங்களுக்கு science இல் கண்டிப்பாக மூணு டு நாலு கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.